இன்றைய தியானம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிராமிடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த நாளிலே நாம் தியானித்து, ஆபிராமுக்கு என்ன வாக்குத்தத்தம் தந்தாரோ ஆபிரகாமாய் மாற்றின கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை எல்லாம் ஆபிரகாமின் குமாரத்திகளாகிய நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்கும்படிக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆம் என கண்மாந்தவர்களே, கர்த்தர் ஆபிராமை அழைக்கும் போது நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று ஒரு கட்டளை வெளிப்படுத்துகிறார். ஒரு கட்டளை போட்ட உடனே அதுக்கு 100% ஆபிராம் கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி நம்ம 4ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். அதனால தான் கர்த்தர் அவனை பெரிய ஜாதியாக்கினார், ஆபிராமை ஆசீர்வதித்தார், பேரை பெருமைப்படுத்தினார், ஆசீர்வாதமாய் இருக்க வைத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் என்ன வார்த்தை சொல்றாரோ, ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு வேணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்கும் வேதத்தில். இந்த ஆசீர்வாதத்தை நீ பெறணும்னா இதை நீ நிறைவேற்றணும். சாதாரணமான ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு தகப்பன் தாயே பிள்ளைகளுக்கு நீ இதை செஞ்சா நான் உனக்கு இதை வாங்கி தரேன் அப்படி நமக்கு கட்டளை கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அப்போ பரம தகப்பன் கூட, மகளே மகனே, நீ இதை செய்தா நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த உலகத்தில் எது நமக்கு மேன்மைன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் விட்டுட்டு அவர் விருப்பப்படி, அவர் சித்தப்படி, அவர் அனுப்புகிற இடத்துக்கு நாம் போவோமானால், அவருடைய சித்தத்தை செய்யும் இடத்துல நம்ம நிலைச்சு இருப்போமானால் உண்மையாகவே பெரிய ஜாதியாக்குவார், ஆசீர்வதிப்பார், பேரை பெருமைப்படுத்துவார், ஆசீர்வாதமாய் நம்மளை இருக்க வைப்பார். ஆபிராமுக்கு என்ன கொடுத்தாரோ அதெல்லாம் நமக்கும் உண்டு பிரியமானவர்களே. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். பூமியின் தூளை யார் எண்ண முடியும் பிரியமானவர்களே? அதுபோலதான் ஆபிராமே, உன் சந்ததி கூட பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். இந்த வாக்கு கொடுக்கும்போது ஆபிராமுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை.
ஆனால் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிராம் நம்பி புறப்பட்டு போனார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பாருங்க. கர்த்தர் ஆபிராம வெளியே அழைத்து கொண்டு வராரு. நீ வானத்தை அண்ணாந்து பார் அப்படின்னு சொல்றாரு. நட்சத்திரங்களை என்ன உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். வானத்து நட்சத்திரங்களை நம்ம கவுண்ட் பண்ண முடியாது, எண்ண முடியாது. ஒன்று என்றதுக்குள்ளே இன்னொன்று நடுவில் அப்படியே உதிக்கிறது போல நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அதுபோல தான் தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னார், நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? அந்த மாதிரி தான் உன் சந்ததி இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 5-6 ஆகிய வசனத்திலும் கூட கர்த்தர் சொல்றார், இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு வந்த உடனே அதை முழுவதுமாக அவர் நம்புறார், அவர் விசுவாசிக்கிறார். ஆமென். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு வாக்குத்தத்தம் இன்னைக்கு யாரோ ஒருவருக்கோ அல்லது வாசிக்கிற எல்லாருக்குமே கூட கர்த்தர் அப்படியே நிறைவேறும்னு சொல்றார். நீங்க நம்பணும். எனக்கு சொல்றதுக்கு ஒரு பிள்ளை இல்லை அப்படின்னு நீங்க கலங்குறீங்களா? ஆபிராமை நினைச்சுக்கோங்க. ஆபிரகாமாய் மாற்றினாரே, சாராளாய் மாற்றினாரே, அதே போல உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். சந்ததி இவ்வண்ணமாய் பெருகும், அது பெருகும். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்ல, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? எதையுமே மறைக்கல, எல்லாத்தையுமே சொன்னாரு. சந்ததியை குறித்து சொன்னாரு, பின் சந்ததியை குறித்து சொன்னாரு. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறப்பான், ஈசாக்குக்கு யாக்கோபுன்னு ஒரு பிள்ளை வரும். அந்த யாக்கோபினுடைய சந்ததி 12 பிள்ளைகளை பெற்றெடுத்து 12 சந்ததி அவங்க பலுக பெருக செய்வாங்கன்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், அவனுடைய சந்ததியிலிருந்தா ராஜாக்கள் தோன்றுவார்கள், அப்படியே நிறைவேற்றி. பிரியமானவர்களே, நீங்க ஆதியாகமம் யாத்ராகமம் முழுவதுமா வாசிச்சிங்கன்னு சொன்னா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படியே ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறிற்று என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ கர்த்தர் இன்றைக்கு சொல்ற வார்த்தை என்ன? ஆதியாகமம் 12:2, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். ஆபிரகாம் ஆக்குன, ஈசாக்கு ஆக்குன, யாக்கோபு ஆக்குன, இஸ்ரவேல் ஜனங்களை நான் பெரிய ஜாதி ஆக்குனது போல உன்னையும் ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆபிராமை ஆபிரகாமாய் மாற்றி, சாராளாய் மாற்றி, கர்த்தாவே அவர்களுக்கு நீர் கொடுத்த ஈசாக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கோடு பண்ணின உடன்படிக்கையை, யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை, இஸ்ரவேல் ஜனங்களோடு பண்ணின உடன்படிக்கையை இந்த நாளிலே எங்களுக்கும் நீர் ஞாபகப்படுத்துகிறீர். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையின்படி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய். எங்களுக்கு நீர் என்ன கட்டளை கொடுக்கிறீரோ அதை கடைபிடித்து, அதை செயல்படுத்தி, அதை கை கொண்டு ஆசீர்வாதமாயிருக்க உதவி செய்யும். தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.